Hello dear students, friends, welcome. இந்த வீடியோவில் தமிழகத்தில் அரையாண்டு தேர்வு முடிந்தது, விடுமுறை வந்து நீட்டிக்கப்படுமா, பள்ளிகள் திறப்பானது ஜனவரி ரெண்டாம் தேதியா ஜனவரி ஆறாம் தேதியா அப்படிங்கிற பற்றி மாணவர்களுக்கு நிறையா டவுட்ஸ் இருந்ததுனால ஒரு கிளியர் அப்டேட் வீடியோ தான். தமிழகத்தில் பள்ளிகள் ரெண்டாம் தேதி திறக்கப்படுதா, ஆறாம் தேதி திறக்கப்படுதா? ஸோ தமிழகத்தில் வந்து அரையாண்டு தேர்வுகள் முடிந்து ஒன்பது நாட்கள் விடுமுறை கழித்து ஜனவரி ரெண்டாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படுது. அதிகாரப்பூர்வமாக பள்ளிக்கல்வித்துறை அப்டேட் ஏற்கனவே கொடுத்துருக்கு. ஆனால் ஜனவரி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்களில் வந்து முதல் திருப்புதல் தேர்வு, ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ ஜனவரி ஆறாம் தேதி வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் கிடையாது. ஒரு சில பள்ளிகள், அதாவது சில தனியார் பள்ளிகள்லேயே அவங்க ஆறாம் தேதி கண்டக்ட் பண்ணலாம். அது ஒரு சில பள்ளிகள் எங்கோ நடக்கும். ஆனால் தமிழகம் முழுவதுமே ஜனவரி ரெண்டாம் தேதி தான் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க, வியாழக்கிழமை. ஏன் இந்த மாணவர்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா, ஸோ வியாழ வெள்ளி விடுமுறை கொடுத்துட்டு ஆறாம் தேதி வைக்கலாம்ல. ஸோ இது மாணவர்களுடைய டவுட். ஏன்னா அவங்க வந்து ஹாஸ்டல்ஸில் இருப்பாங்க, வேறு டிஸ்ட்ரிக்டில் படிப்பாங்க, சொந்த ஊருக்கு வந்திருப்பாங்க. ஸோ ரெண்டு நாள் ஸ்கூலுக்கு போனோமே, திரும்பி வந்து சனி ஞாயிறு விடுமுறை வருதுல்ல, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாம் திங்க் பண்ணுவாங்க. ஆனால் தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஜனவரி ரெண்டாம் தேதி வந்து பள்ளிகள் திறப்புண்டு அதிகாரப்பூர்வமாக அப்டேட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனிங் டேட்டில் வந்து எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. ரெண்டாம் தேதி போனோடனே ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் எங்கெல்லாம் வந்து இந்த அரையாண்டு தேர்வு ஒத்திவைக்கப்பட்டு, குறிப்பாக விழுப்புரம் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ரெண்டாம் தேதியே வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடக்குது. ஆனால் பெரும்பாலான மாவட்டங்களில் வந்து இந்த எக்ஸாம் ஷெடியூலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் ரிவிஷன் எக்ஸாமுடைய எக்ஸாம் ஷெடியூலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஜனவரி ஆறாம் தேதியிலிருந்து தேர்வுகள் நடக்குது. ஸோ அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, ஒன்பது நாட்கள் விடுமுறைக்கு பிறகு நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகிறீங்க. ஜஸ்ட் உங்கள் பேப்பர்லாம் வாங்கி பாருங்கள். எந்தெந்த பாடத்தெல்லாம் மதிப்பெண் நம்ம குறைவாக எடுத்திருக்கோம், அதிகமாக எடுத்திருக்கோமோ, அடுத்து ஒரு நாலு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரீ எக்ஸாம் வந்து ரிவிஷன் எக்ஸாம்ஸும் எழுத போகிறீங்க. ஸோ அதற்குமே முழுமையான பாடத்திட்டம் தான். First division, second division exam நல்லா அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து பப்ளிக் எக்ஸாமில் வந்து மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ண முடியும். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு வந்து ஜனவரி ரெண்டாம் தேதி. இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. இந்த அப்டேட் பிடிச்ச லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த அப்டேட்டை எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டவுட் இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.